எல்லோருக்கும் வணக்கம். பக்தர்களின் ஓடக்காரன் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு ஊரில் ஒரு குடுகுடு கிழவி இருந்தாள். அவளுக்கு தள்ளாத வயது. அவளின் பெயர் கோமாபாய். அவளுக்கென்று யாருமே கிடையாது. தினமும் கொஞ்சம் கோதுமை வாங்கி ரொட்டி செய்வாள். அதையே விற்று அதையே சாப்பிடுவாள். காலம் தள்ளிக்கொண்டே போனது. ரொட்டி வேகும்போது கூட அவள் பாண்டுரங்கனின் பஜனையை பாடுவாள். அவள் பாண்டுரங்கன் மீது மிகுந்த பக்தி வைத்திருந்தாள். சமைப்பாள். அவள் வீடு ஒரு மரத்தடிதான். அவளுக்கு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் இருந்தது. எப்படியாவது பண்டரிபுரம் போக வேண்டும், பாண்டுரங்கனை சேவிக்க வேண்டும் என்பதுதான் அந்த குறிக்கோள். அவள் விட்டலனை தரிசனம் செய்து கண்ணார சேவை பண்ண வேண்டும் என்பதே அவளுடைய லட்சியம். ஒரு ஏகாதசி அன்று பண்டரிபுரம் போக முடிவு பண்ணினாள். மெதுவாக நடந்து சந்திரபாகா நதிக்கரைக்கு சென்றாள். யாரோ சொன்னார்கள், நதியை கடந்து சென்றால் பாண்டுரங்கன் கோவில் வந்துவிடும் என்றார்கள். அப்படி அவள் போன சமயம் சந்திரபாகா நதியில் வெள்ளம் கரை புரண்டோடியது. எப்படி கடப்பது என்று சிந்தித்து கொண்டிருந்தாள். அப்போது நதியில் ஒரு ஓடம் வந்து கொண்டிருந்தது. அதில் ஒரு ஓடக்காரன் இருந்தான். அவன் ஒரு வாலிபன். அவனிடம், என்னை கொஞ்சம் அக்கறைக்கு கொண்டு விடுகிறாயா என்று கேட்டாள். உடனே அந்த ஓடக்காரன், 1 ரூபாய் கொடு, கொண்டு போய் விடுகிறேன் என்றான். உடனே அந்த கோமாபாய் சொன்னாள், என்னிடம் காசு இல்லையே என்று கூறினாள். அதற்கு அந்த ஓடக்காரன், நான் சும்மா உன்னை ஓடத்தில் ஏற்றிக்கொள்ள முடியாது, போ போ என்று விரட்டினான். நிறையா பேர் அந்த கரைக்கு ஓடத்தில் போனார்கள். அவர்களையும் கெஞ்சி பார்த்தாள். ஒருத்தரும் லட்சியமே பண்ணவில்லை. என்ன செய்வது, இருட்டிவிட்டதே, பயமாக இருக்கிறது என்று மறுபடியும் ஓடக்காரனையே கெஞ்சினாள். தம்பி, நீ கடைசி தடவை அந்த பக்கம் போகும்போதாவது என்னை கூட்டி செல்வாயா என்று கேட்டாள். அதற்கு அந்த ஓடக்காரனோ, பார்க்கலாம், இப்ப பேசாம போ என்று கூறினான். நரிகள் வேறு ஊளையிட ஆரம்பித்தன. அப்போது கோமாபாய் விட்டலனிடம், விட்டலா, நான் துர்பாக்கியசாலி. நான் இங்கு இறப்பதை நினைத்து அஞ்சவில்லை. உன்னை காணாமல் கண்மூடி விடுவேனோ என்ற பயம்தான் இருக்கிறது என்று புலம்பினாள். கண்ணீர் விட்டாள். அப்போது தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிந்தது. அதில் அதே ஓடக்காரன் வந்தான். சந்தோஷமாக பாட்டு பாடிக்கொண்டே வந்தான்.
பாட்டியிடம் வந்து, ஏ பாட்டி, சீக்கிரம் ஓடத்தில் ஏறு என்றான். உடனே கோமாபாய் சொன்னாள், நீ ரொம்ப நல்லவன்பா, பெரிய மனசு உனக்கு. நான் பண்டரிபுரம் போய் எப்படியாவது பிச்சை எடுத்தாவது உனக்கு சேர வேண்டிய கூலி பணத்தை கொடுத்து விடுகிறேன் என்றாள். அதற்கு அந்த ஓடக்காரனோ, ஏ பாட்டி, நீ வேறு புடவை இல்லாமல் வந்திருக்கிறாய். நீ நீரில் இறங்கினால் உன் புடவை நனைந்துவிடும். அதனால் என் தோள்பட்டை மேல் ஏறிக்கொள், உன்னை பத்திரமாக கரை சேர்க்கிறேன் என்றான். உடனே கோமாபாயும் ஓடக்காரன் தோள் பட்டையில் அமர்ந்து கொண்டாள். கரையில் இறக்கிவிட்டு வந்தான். மறுநாள் காலையில் கோமாபாய் விட்டலனை தரிசித்தாள். அவளுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. அன்று கோவில் வாசலில் உட்கார்ந்து கொண்டு விட்டலா விட்டலா என்று பஜனை செய்து பிச்சை எடுத்தாள். நிறையா காசு சேர்ந்தது. சந்தோஷமாக சந்திரபாகா நதிக்கரைக்கு வந்தாள். ஓடக்கார பையனை பார்த்தாள். தம்பி தம்பி, இந்தா ஒரு ரூபாய், உன் உதவியை நான் மறக்கவே மாட்டேன் என்று கூறினாள். உடனே அந்த ஓடக்காரன், நீ எப்படி இங்கு வந்த என்று கேட்டான். அதற்கு அந்த கோமாபாய், நீதானே ராத்திரி என்னை ஓடத்தில் கூட்டி வந்தே, மறந்து போய் விட்டாயா என்று கேட்டாள். அப்போது அந்த ஓடக்காரன், நானா உன்னை கூட்டி வரவே இல்லையே என்று கூறினான். அப்போது கோமாபாய்க்கு புரிந்தது, விட்டலந்தான் ஓடக்காரனாக வந்தான் என்று. உடனே கண்ணீர் விட்டாள். திரும்பவும் விட்டலனை தரிசிக்க ஓடினாள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? விட்டலன் சந்திரபாகா நதிக்கு மட்டும் ஓடக்காரனாக வரவில்லை. இந்த பிறவி பெருங்கடலை கடப்பதற்கும் விட்டலனே நமக்கு ஓடக்காரன். நாமும் விட்டலனை தினம்தோறும் வேண்டி வணங்கினால் நிச்சயம் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நீந்தி வைகுண்டத்தை அடையலாம்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात्।